குட்டீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட மதர் பிளான்ட்ஸுக்காக நம்ம ஒதுக்கின பிளான்ட்ஸு இதில் மேபி ஒரு இப்போ அன்றைக்கி ஸ்டார் ரங் கொடுத்தோம்ல, அந்த மாதிரி நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெரைட்டிஸ்லாம் வந்து நம்ம சேலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இதிலேருந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ நான் சேல் கொடுத்துட்ருக்கிறது. கடவுள் ஏதோ தெரில, இந்த வருஷம் சீதோஷ்ண நிலையை வந்து ரொம்பவே மாற்றி போட்டிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்நேரம் மழை நம்மளுக்கு வந்திருக்கணும் சூப்பராக. ஆமாம் தானே? அதனால் நான் இடையில ஸ்டாப்பே கூட பண்ணியிருந்தேன் நான். இந்த வெரிகேட்டட் பாருங்களேன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எவ்வளோ தூரம் நான் நடந்து வந்துட்டேன் பாருங்கள். இங்கே ஃபுல்லாகவே பிளான்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோவில் சில பல அரிய தகவல்கள். Wow, so sweet. ஏ இதை தான் ஒரு தடவை நான் ஆன்லைனில் பார்த்துட்டு ரொம்ப வாங்கணும்னு நினச்ச ஒரு இதுவா என்னன்னு எனக்கு தெரியலையே. அடாடாடாடாடாடா, அவ்வளோ அழகாக இருக்குது. இது மாதிரி வந்துட்டே இருக்க சொல்ல அழகில் மயக்கி நம்மளை வந்து நிப்பாட்டிடுவாங்க வீடியோ எடுக்க விடாமல். அதுக்கெலாம் நம்ம மயங்கக்கூடாது. ஏன்னா அப்புறம் நின்றுட்டோன்னா நம்ம ஃபோன் சூடாகி வீடியோவும் எடுக்க முடியாமல் போயிடும். இது மாதிரி எவ்வளோ பெருசுன்னு. டே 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 ஸ்டார் ரங் பட்டையை கல்பிட்டடா. நேற்று இந்த ஒரு பிளான்ட்டு ஷார்ட்ஸ் போட்டதும் போதும். நான் எனக்கே இல்லை, என்னோட இன்பாக்ஸில் முக்கால்வாசி இதுவாக தாங்க இருந்துச்சு. சிஸ்டர் ஸ்டார் ரங் ஸ்டார் ரங் ஸ்டார் ரங். இதெல்லாம் நம்மளோட டைமண்ட் ரிங்கோட மதர் பிளான்ட்டு. ரொம்ப பெருசுங்க பாருங்க, மூணு அடி உயரம் இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த பக்கம் இருந்ததை அப்படியே ஹார்ட் ப்ரூன் பண்ணோம், அது அப்படியே ஒரு பிரான்ச் தான், குட்டி பிரான்ச் வந்துருக்குது. சம்டைம்ஸ் அப்படி தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி டைகர் பாருங்கள், இதெல்லாம் மதர் பிளான்ட்ஸ். இது அப்படியே முன்னாடி இருந்து வருவோமா, கொஞ்சம் கொஞ்சமாக வருவோமா என்னன்னு கேளுங்க. இந்த வீடியோ பண்ணுற ஐடியா ஃபஸ்ட்டு வரல எனக்கு. பாவுங்க பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க. ச்சே, எதை பார்க்கறது எதை விடுறதுன்னு எனக்கே தெரில. என்ன ஒரு ஹாப்பினஸ் தெரியுமா? ஆக்சுவலி வந்தேன் தண்ணி விடலான்ட்டு. இப்போல்லாம் டெய்லி தண்ணி விட வேண்டியிருக்குப்பா. அடினிமுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லி தண்ணி விட வேண்டியிருக்கு. இந்த பக்கம்லாம் கொஞ்சம் பிரித்து வச்சுருக்கோம். வெயில் அதிகமானதுனாலே என்னமோ தெரில, பார்த்தீங்கன்னா நிறைய பூ வரவு, கண்ணா பின்னான்னு பூ வரவு பார்த்தீங்கன்னா அப்படி வருது. அப்படியே கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு. வா, க்யூட் இல்லை இது, செம்ம க்யூட் இது. பரவாயில்லையே, இதுலேயே ஒரு ரெண்டு மூணு பிளான்ட் இருக்கே. அதேமாதிரி இவங்க இந்த வெரைட்டி வந்து இப்போ சக்கை போடு போட்டுட்ருக்காங்க நம்ம தங்கங்களுக்கு. அதான் பாருங்கள், நான் வந்து ஸ்லீப்பிங் பியூட்டி கூட சூப்பர் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்தேன், தண்ணி விடுறதுக்கு முடியலைங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன், கரண்ட் இல்லை, அதனால் சரி ஓகே. வா, இது என்னடா அது, இது சூப்பராக இருக்கேடா, செம்மடா. ஏய் க்யூட் க்யூட் க்யூட்டாக இருக்கீங்களேடா, சூப்பராக இருக்கீங்களேடா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாமா நம்ம? ஆ, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு போகலாம். கரண்ட் இல்லை, சரி பரவாயில்ல, வந்தது தான் வந்துட்டோம். ஒரு வீடியோ ஒன்று அப்படியே தட்டி விட்டு போகலாம், தங்கங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக வாங்களே. ஓ, இங்கே ஒரு டைகர் இருக்கா? இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு டைகர் வித்தியாசமாக இருக்குங்க இந்த டைகர். அடாடாடாடா, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. சாட்டர்டே அன்னைக்கு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு தங்கங்களா. இங்கே பாருங்களேன், வாவ், பட் சாட்டர்டே வந்தால் எனக்கு அப்படி ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன் சொல்லுங்கள்? எந்த பார்சலும் அனுப்ப மாட்டேன் இன்றைக்கி. இன்றைக்கி எனக்கான டே அப்படின்னு அன்றைக்கி தான் ஃபுல்லாக நான்வெஜ் சமைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்து. அப்புறம் இந்த மண் சாட்டர்டே சண்டே நைட் இருக்குது பாருங்களேன், எப்படி தெரியுமா இருக்கும். நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸ்கூலுக்கு போகிறப்ப ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அந்த சண்டே நைட்டு ஐயோ மார்னிங் மண்டே அப்படி இருக்கும், எனக்கு அப்படியே பட பட படபடன்னு ஆகும். ஏன்னா ஆர்டர் கொடுத்ததெல்லாம் டிஸ்பேச் பண்ணணுமே கடவுளே அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அந்த சாட்டர்டே வந்தால், வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்தால் எப்படி இருக்கும்? அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஆ நாளைக்கு வந்து சாட்டர்டே, நோ பேக்கிங் நத்திங் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மண்டே ஏன்னா ரொட்டீன். பட் அந்த ரொட்டீன் இது இல்லாட்டியும் நல்லா இருக்காதுல்ல. Wow, so sweet. இதெல்லாம் சேலுக்கு இல்லை. ஒரு நாலஞ்சு பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது தொடர்ந்து இதே மாதிரி அப்படின்னு நம்ம பிரித்து வச்சுட்டோம்னா, நான் வந்து இப்போ தான் மதர் பிளான்ட்ஸ் இது பிரிச்சிருக்கிறேன். அடுத்து ஒரே மாதிரி இருக்க மதர் பிளான்ட்ஸ் பிரிக்கணும். வா, இந்த வெரைட்டி இப்போ தானே காமிச்சேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆமாம், சரி, இப்போ இங்கேருந்து அங்கேருந்து போனால் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு காலத்தில் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி பிளான்ட்லாம் நம்மக்கிட்ட இருக்குமா, இதெல்லாம் நம்ம வாங்குவோமா என்ன? இது வந்து ஒரு பிட்டில் எடுத்தது. பிட்டுனா என்னங்க, ஏலம். ஒரு ஏலத்தில் வந்து தட்டி தூக்குனேன் இந்த பிளான்ட்டை. நோவா டான்சானியா வந்து நம்மளோட ஹேபிடேட் பிளான்ட்டு அப்படியே தட்டி தூக்குனது. இதில் இதெல்லாம் இருக்கவே கூடாது. ஒரு இலையோ ஏதோ வந்து அதுவாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நோவா டான்சானியா இன்னொன்று ஒன்று அங்கே பாருங்கள், செமையாக இருக்குது. ஃபுல்லாக பூ நனைஞ்சு இருந்துச்சு, இப்போ என்னமோ இப்படி வளர்ந்துட்டுருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா மேம் பார்த்துக்கோங்க, என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு தெரியல உங்கள் பேர் மென்ஷன் பண்ணலாமா என்னன்னு. எனக்கு வந்து அவங்க இந்த பிளான்ட் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்தாங்க. உங்ககிட்ட இந்த கலர் இல்லை சிஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக தோட்டத்தில் வைக்கணும், நல்லா இருக்குது, வேணுமா அப்படின்னு என்கிட்ட பெர்மிஷன் கேட்டு, கரும்பு திங்க கூலியாக வேண்டான்னு சொல்லுவோம், கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு அதை வாங்கிட்டேன் நான். அதே மாதிரி அவங்க அதில் இதுவும் அனுப்பி விட்ருந்தாங்களா இல்லை இன்னொன்று ஒரு கலர் பூக்கட்டும் மேம், உங்களுக்கு தனியாக வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணாமல் இருக்கிறேன் நான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் உங்களோட பிளான்ட்ஸ். நீங்கள் கொடுத்த கட்டிங்ஸை நான் வந்தப்போ எப்படி இருந்துச்சுன்னு காமிச்சேன். எவ்வளோ அழகாக உடச்சி உடச்சி வச்சு எப்படி கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஈவினிங் இப்படி இருக்கும் மேம், காலையில் சூப்பராக இருக்கும். வாவ், இது பாரு டபுள் ஷேடில் சூப்பராக இருக்குது. டபுள் ஷேடில் அழகாக இருக்குது. ஏய், பர்ஸ்லைன்லேயே நிறைய அந்த மாதிரி இருக்குது என்னப்பா. ஆ, பர்ஸ்லைனில் சாயந்தரம் வரைக்கும் அப்படியே இருக்குது. அக்கீராலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து மேபி நிறைய ADENIUM பற்றி வச்சுருக்கவங்க தெரிஞ்சவங்க வந்து ஸ்கிப் பண்ணலாம்ப்பா. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். நான் இது ஒரு ஒற்றுமை பார்த்தீங்களா, நான் சொல்கிறேன். நம்மளோட இந்த அக்கீரால இதோட இது, அதுக்கப்புறம் அந்த விளிம்பு வந்து ஒயிட்டாக வர்றது, நடுவில் வந்து நல்ல ஒரு மெரூன் ஒரு மாதிரி கலர். இதுவும் இந்த ஸ்டார் ரங்கையும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நான் இந்த அழகிகள்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுமா நினைப்பேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை சீடு போட்டு அந்த சீடுலேருந்து புதுசாக இப்போ வந்து இதெல்லாம் எப்படி வந்திருக்கும். இப்போ கிராஃப்டட் கிராஃப்டட்னு வாங்கிட்டு இருக்கோம்.
இது யாராவது சிந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை சிந்திச்சதே இல்லை அப்படின்னாலும் சொல்லுங்கள். ஆனால் என் தங்கங்கள் எப்படி தெரியுமா, நம்ம கிளாஸ் ரூமில் டீச்சர்ஸு கேள்வி கேட்கும்போது பதில் தெரிஞ்சாலும் தெரியாட்டி கம்முன்னு இருப்போம்ல, அதுதான் நம்ம ஆளுங்க. அவங்க தான் மெஜாரிட்டியை பார்த்தீங்கன்னா. சரி இருந்தாலும் நான் பாச நான் கேட்குறேன், அப்படி ஒரு கமெண்ட்டை பண்ணுவீங்களான்னு பார்க்கலாம். ரெண்டே கொஷின் தான். என்னன்னா, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பார்க்கும்போது எனக்கு தோணுனது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது சீடு போட்டு வளர்த்து வந்திருக்கும் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை பார்த்துட்டு இல்லை சிஸ்டர் அது இது வரைக்கும் தோணுனதே இல்லை அப்படின்றவங்க தோணுனதே இல்லைன்னு சொல்லலாம். இது எதுக்குன்னா எத்தனை பேருக்கு தான் தோணி இருக்கு தோணலை அப்படின்னு ஒரு அடினியம் லவ்வரை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஓகேவா? கொஷின் புரிஞ்சிச்சாப்பா? சரி நான் திரும்ப சொல்கிறேன். நம்ம வீடியோவே வித்தியாசம்தான் போங்க. என்னன்னா இப்போ இது வந்து red sakura, okay sorry red sakura இல்லை, யா ரூபி லவ் அது, இது ரெட் சக்குரா கரெக்ட். இந்த ரெட் சக்குரா வந்து என்னன்னா இப்போ எப்படி இப்படி வந்திருக்கோம், கிராஃப்ட் பண்ணுறோம் கிராஃப்ட் பண்ணுறோம் கிராஃப்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ள மதர் பிளான்ட் எது அப்படின்னு தோணும்ல, அந்த மாதிரி தோணியிருக்கா தோணலையா, இதுதான். ஓகேவா? அதில் எனக்கு தோணுச்சு, இதெல்லாம் தோணிட்டே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெட் சக்குரா இருக்குது, okay grafted plant grafted plant grafted பிளான்ட்னு வாங்குறோம். இதோட சீடு போட்டு வந்த அந்த மதர் யாருடா அப்படின்னு தோணும்ல, அந்த மாதிரி நினைக்கும் போது ஒரு ஒரு அடினியமுமே ஓகே. இப்போ ரெயின் லில்லிக்கு என்னோட ஹைப்ரிட் என்னோட ஹைப்ரிடு நம்ம வந்து சொந்தம் கொண்டாடுறோம். அது மாதிரி இது வரைக்கும் ரொம்ப அதாவது இருக்கிற இத்தனை வெரைட்டிஸில் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து சொந்தம் கொண்டாட முடியுது. ஏன்னா இப்படி தான் ஹைப்ரிட் நான் என்னோட ஹேண்ட் பாலினேஷனில் நான் உருவாக்கினேன், இது என்னோடது. இப்போ நம்மளே வீட்டில் ஒன்று அன்றைக்கி இது பண்ணோம், cherry blossom or blossom strawberry blossom அந்த மாதிரி பேர் வச்சு இது பண்ணது. ஐயோ அது வேறு நான் அனௌன்ஸ் பண்ணணும்ப்பா, எல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இப்போ நான் சொல்லலாம், நான் சீடு போட்டு எங்கிட்டேருந்து வந்ததுன்னு நம்ம வந்து இது பண்ணலாம். இதனால் யாருக்கும் ஒரு கிரீடத்தை தூக்கி வைக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது, ஒரு ஆசை தான், இது எங்கிட்ட சீட் போட்டு வந்தது அப்படின்னு ஒரு பெருமை தான். எல்லாம் பெருமையில தானே எருமை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே, அந்த பெருமைக்கு தான். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அக்கீரா இருக்குதுல்ல, சீடு போட்டு அது மொ மொத பூத்துருக்கும்ல, அப்போ அந்த ஃபஸ்ட்டு யார்கிட்ட பூத்து இது பண்ணுச்சோ அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்கும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதை வளர விட்டு அதுலேருந்து கிராஃப்ட் பண்ணி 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 தான் இந்த மாதிரிலாம் வந்திருக்கும். அடினியம் பற்றி கொஞ்சம் கூட எனக்கு தெரியாது, இப்போ தான் நான் அடினியம் பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி தோணுன்னா, சி இந்த அடினியம் என்னது இது, ஓடி போயிடு, என்ன இப்படி வீடியோவாக இருக்குன்னு நினைப்பாங்க. பட் அடினியம் மேலே ஊறி போய் அதை ரொம்ப பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து போன வாரமே காமிச்சிருக்கேன்ப்பா. இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு பாரு, பா எவ்வளோ பெரிய பூ தெரியுமா, அதனால தான் ஒதுக்கிட்டேன் அப்படியே. அவ்வளோ பெருசு, இங்கே பாருங்க, அப்படியே ஒதுக்கிட்டேன். அதுவும் கலர் வேற சேஞ்ச் ஆகுது, லைட் பிங்காக இந்த இருக்கு பாருங்க. இதில் இன்னொரு செடி இப்படி லைட் பிங்காக வந்துட்டு அப்படியே டார்க் பிங்காக இப்படி சேஞ்ச் ஆகுதுப்பா. பியூட்டிஃபுல், அழகாக இருக்குதுல்ல. நிறைய அழகிகளை பார்த்தனே. இந்த கிறிஸ்பம் ஹைப்ரிட் இங்கே இருக்காங்க பாருங்க. ஏய் இது ஒரு சூப்பர் கலர் சேஞ்சிங் வெரைட்டி, வா வேற லெவல். தூக்குடா அந்த தங்கத்தை, தூக்குடா அந்த தங்கத்தை மாதிரி தான் தூக்கிட்டேன். கலர் சேஞ்சிங் பாருங்க, வாவ் இங்கே பாருங்கள், இப்போ லைட் அங்கே பார்த்தோம்ல அல் மல்டிபிளில், அது மாதிரி இது வந்து இதில் எதில் சிங்கிளில். இது சேல் அப்படிங்கிறது வந்துப்பா நம்ம ஸ்டேட்டஸில் போடுவோம், அது மட்டும்தான் சேல். இந்த மாதிரி இப்போ காமிக்கிற வீடியோஸ் வந்து சேல் வீடியோ கிடையாது. என்ன இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல் இல்லை? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு க்யூட்டுங்க. என்ன க்யூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், அழகு. இது ப்ளூ பாயோ இதுவல்ல, இது பேர் என்ன? ஐயோ, இது என்ன பேலாக இருக்குது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூனிக். நம்மளோட ரெட் சக்குரா மாதிரியே இது மாதிரி ஒயிட் சக்குராவா? ஈவினிங் ஆயிடுச்சு. பேர்ட்ஸோட செக் பண்ணி பாருங்கள். வா, இங்கே ஒரு அடி இது டைமண்ட் ரிங். ஆமாம், எவ்வளோ பெருசு இது. ஓ, இவங்க எல்லாம் ஒரே சைஸில் இருக்கானுங்க. சில நேரம் என்ன பண்ண, அடினியம் பைத்தியம் ரொம்ப முத்தி போய் நான் என்ன பண்ணுவேன், எப்படி ரெயினில் கூட்டம் கூட்டமாக வைக்கிறோம் அந்த மாதிரி அடினியமில் கூட்டம் கூட்டமாக. ஓரளவு நம்மளோட கனவு நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். You know why adenium கூட்டம் கூட்டமாக பார்க்குறேன், ரெயின் லில்லி கூட்டம் கூட்டமாக பார்க்குற மாதிரி இப்போ இவ்வளோ அடினியம் இருக்குன்னா அதான் நான் சொல்லுவேன், சேலுக்கு கொடுக்க சம்டைம்ஸ் தோணவே தோணாது. அப்படியே வச்சு அழகழகாக பார்க்கணும் அழகழகாக பார்க்கணும் அப்படின்னு மட்டுமே தோணுது. இந்த அடிக்ஷன் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? நீங்கள் சொல்லுங்களேன் ப்ளீஸ் எனக்காக. இந்த அடிக்ஷன் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இன்னொன்று என்ன தெரியுமா, அடினியம் சேலாக இருக்கட்டும், ரெயின் லில்லி சேலாக இருக்கட்டும், சம்டைம்ஸ் இந்த rain lily sale very very exotics எல்லாம் புதுசாக சேல் கொடுக்க போகிறத பார்த்தா ஹாபியாக இருக்க மாட்டாங்க, ஜஸ்ட்டு சேல் கொடுக்குறவங்களா இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ நான் நினப்பேன், எப்படிடா உங்களுக்குலாம் மனசு வருது இந்த புது வெரைட்டி இப்படி கொடுக்குறதுக்குன்னா. அப்போ நினைப்பேன், அந்த ஒரு இது இருக்காது போல், அந்த ஒரு ஆர்வம் நம்ம வச்சு வளர்த்தி பார்க்கணுன்ற ஆர்வம் இல்லாதப்ப ஓகே சேல் அவ்வளோதான், அது ஒரு வியாபாரம் அப்படின்ட்டு. என்னோட ட்ராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அடினியம் சரி ரெயின் லில்லி சரி அவ்வளோ பிடிக்கும். அப்படி பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சேலை தாண்டி இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வீடியோஸ் பண்ணுறது, வித்தியாச வித்தியாசமாக யோசிச்சு இப்போ ஒரு கேள்வி கேட்டேன்ல பைத்தியம் மாதிரி, அப்படி ஒரு கேள்வியை கேட்குறது, இதெல்லாம் எப்போ தோணுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஹாபி ஃபஸ்ட்டு இருக்கணும் நம்மளுக்கு, அதுக்கப்புறம் தான் சேல். அப்படி இருக்கும்போது தான் தோணும். நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது தான், சிஸ்டர் ஒரு பத்து பிளான்ட் வச்சுட்டு சேல் சேல் சேல்ன்ட்டு வந்து சொல்கிற இடத்துல நீங்கள் என்ன சிஸ்டர் இவ்வளோ சேலே இவ்வளோ ஸ்லோவாக பண்ணுறீங்க அப்படின்னா, நான் இதில் ரொம்ப பிடிக்கும்ப்பா, இப்படி அழகழகாக பூத்துருக்கதை பார்க்குறதுக்கே. அது ஏதோ சொல்லுவாங்கல்ல, ரீசெண்டாக சதீஷ் தீபாவோட ரீல்ஸில் கூட பார்த்தேன். அவன் வந்து ஏதோ ஒன்று கூப்பிடுவான், என்னமோ கூப்பிட்டியாம்மா தீபா சம்திங் ஏதோ, அப்படியே ஆன்னு தலையில் கை வச்சுட்டு ஒரு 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 மியூசிக் ஒன்று வரும், அதில் அப்படியே என்ஜாய் பண்ணுவான் ஹஸ்பண்ட் கூப்பிட்றத வந்து ஒரு மாதிரி. அது மாதிரி அப்படியே உள்ளே வந்தோன்னே ஆ அழகழகாக பூத்துருக்கீங்களாடான்னு ஒரு போதை ஏறும் பாருங்க. வித்தியாசமாக பேசுகிறேன் நான், தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அந்த அளவுக்கு எனக்கு அடினியம் பிடிக்கும், அந்த அளவுக்கு எனக்கு அடினியம் பிடிக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ அந்த ஒரு ட்ராபேக் தான் என்கிட்ட இருக்குது. இவ்வளோ பூத்திருந்தாலும் சேல் செகண்டரி தான், அப்புறம் பார்த்துக்கலாம் போ. முதல்ல நம்ம ரசிக்கணும், அப்படியே வச்சு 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 ரசிக்கணும் அப்படின்னு பாரு. I think கோன்ஸ்ன்னு நினைக்கிறேன் இந்த வெரைட்டி. அதில் வந்து வெரிகேட்டட், கோன்ஸில் வெரிகேட்டட்.
ஏய் வாட்டர் மெலான், இது பேர் வந்து வாட்டர் மெலான். வாட்டர் பாக்கெட்டுன்னு ஒரு இதுக்கு வச்சுருவோமா பேர். இது வந்து வாட்டர் மெலானுங்க இதோட பேர். சூப்பர்வான வெரைட்டி இது வாட்டர் மெலான். நான் கூட நேற்று சேல் கொடுக்குறப்ப சொன்னேன்லப்பா. இங்கே வருங்க, mother of million, million of மதரா கழுத. இதில் இதில் இதுக்கடுத்து அந்த தொட்டி, அதுக்கடுத்து அடுத்த தொட்டியை பாருங்களேன். நானும் எடுத்து எடுத்து போடுறேன்ப்பா, வந்துட்டே இருக்கு. எனக்கு இந்த பிளான்ட்டை பார்த்தாலே அப்படி மாதிரி டென்ஷன் ஆகுது. ஏன் தான் அப்படி கண்டினியூஸாக நீ வந்துட்டே இருக்கியோ அப்படின்ற மாதிரி. ஓ, இங்கே ஒரு ரெட் சக்குரா இருக்கான் மதர் பிளான்ட்டு. இங்கே பாருங்க. ஆமாம், இதுக்குள்ளே இருக்குது. நல்லா இருக்குல்ல? பேர்ட்ஸோட சிற்பிங் ஈவினிங் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் அவங்க வந்து ரொம்ப அந்த இதில் இது பண்ணுறாங்க. இவங்க வந்து நம்மளோட அந்த சம்மர் ஸ்னோவோட ம இதுங்க சீட் பாடுங்க. சத்தியமாக நான் வந்து சொல்லுவேன், பஞ்சு காய் மாதிரி இருக்கும். பஞ்சு காய் இருக்குல்ல, பஞ்சு காய். பஞ்சு காய்னா என்ன, இலவம் பஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பஞ்சு காய் மாதிரி தான் இந்த ADENIUM சீடு. அது எப்படி பழுத்து போய் தொங்கும், இந்த ஜென்ரேஷனுக்கு தெரிஞ்சிருக்கான்னு தெரில. அது மாதிரி இது வரும்னு கிட்டத்தட்ட பஞ்சு காய் மாதிரியே. இவ்வளோ பெரிய ADENIUM சீடு நான் பார்த்ததே இல்லை. இருங்க ஒரு நிமிஷம், ஒரு வேலை ஒன்று பண்ணணும். சுத்து சுத்து சுற்றி போட்டுச்சு போ. ஒரு குருட்டு தைரியம்தான், சுற்றி போட்டாச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. இருங்க வாரேன். என்னென்னமோ அழகழகியாக இருக்கானுங்கப்பா. அங்கே பாருங்கப்பா, இங்கே பார்த்தீங்களா இல்லையா, உள்ளுக்குள்ளே போய் இப்போ இவனை ஒவ்வொருத்தனா வந்து இப்படி ரசிக்கிறதுக்குள்ளே நாளே முடிஞ்சு போயிரும் போல். நல்ல வேளை ஷட் டவுன் கரண்ட் போயிருந்தது. அதே மாதிரி இது ஏற்கனவே நான் காமிச்சது தான், இந்த ஒயிட்டு சுவாசிக்கிறது. கலர் சேஞ்ச் ஆகிட்டு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகுதுல்ல. இதெல்லாம் வந்து வச்சு உணரணும். அப்படியே எப்படி உணரணும்னா, இப்படி கலர் வந்து அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி, ஒரு பெரிய ஆசை, ஒரு வயசான காலத்தில் என்ன பண்ணணும், ஒரு ஒரு வெரைட்டிக்கு ஒரு நம்பரை போட்டு வரிசையாக அடுக்கி வச்சு ஒன் டூ த்ரீலேருந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெயின் லில்லி மாதிரி மனப்பாடம் ஆகணும். என்ன கொடுமைன்னா, அதுக்கிடையில நிறைய புதுசு புதுசாக ஹைப்ரிட் வந்துருமே, எம்பிட்ட தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது சொல்லுங்கள். ஆ what beauty, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து சிங்கிள் பெட்டலில் சிண்ட்ரல்லான்னு ஒரு வெரைட்டி இருக்குது. ஓகே, அந்த வெரைட்டி தான். சரி, ஃபோன் ரொம்ப சூடாயிடுச்சு, போய் கரண்ட் வந்துருச்சான்னு பார்த்து தண்ணி இது பண்ணிடலாம். உள்ள மஞ்சளாக இருந்து எப்படி வருது பாருங்கள், பியூட்டிஃபுல் இல்லை? நிறைய இருக்குடா தங்கங்களா. என்னால் இப்போ வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படி ஒரு ஆசை, ஒரு நாளைக்கு மெனக்கட்டு வந்து வீடியோவாக எடுத்து இப்படி காமிக்கணும் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு. போய் தண்ணி வந்துச்சுன்னு பார்த்துட்டு இது பண்ணி விட்டுறலாம். ஆ இது ஃபுல்லாத்தையுமே இன்னும் ஒரு நாள் வந்து ஒரு பெரிய டூர் மாதிரி பண்ணிவிட்டு போட்டு விடலாம். கரெக்டாக இங்கே பாருங்கள், இது பாருங்கள், மொத்த கொத்து கொத்தாக பூக்கும். இது ஒரு இந்த வெரைட்டி. இது கூட நேற்று நான் சேல் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். இது கொடுத்தேன், இந்த மாதிரி உள்ளது கொடுத்தேன் நான். ஆமாம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கே எனக்கு. இது ஒரு அழகி கிறிஸ்மஸ். ஓ, இந்த பியூட்டி இருக்காங்க பாருங்கள், இது சூப்பர். இது இது மாதிரி இன்னொன்று ஒன்று இருக்கும். இது நம்மளோட ஜூலி. ஜூலிலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு இங்கே ஒரு ஜூலி இருக்காங்க. அப்போனா அங்கே ஒரு ஜூலி இருக்கிறத பேசாமல் சேல் கொடுத்துட வேண்டியது தான். அப்புறம் இந்த ஹச்எஃப்க்கு வந்து பெரிய ஃபேன் பேஸே இருக்காங்கப்பா. சிஸ்டர் ஹச்எஃப் எப்போ தான் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தரேன். இது வந்து ஒரு யூனிக் வெரைட்டி தெரியுமா, லாட்டி ஆர் சம்திங் இதோட பேர். நம்மளோட க்ரீன் கலரில் வர மாதிரியான எல்லோ கலர் ஒரு வெரைட்டி தான் இது. சரி, ஃபோன் ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குமா? ஓகேவா? பாய், ஹாப்பி கார்டனிங்.